Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
Sathiyavasanam தொலைக்காட்சி நேயர்களுக்கும் பங்காளர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் வந்து பிறந்ததினால் உண்டான மெய்யான சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் உங்கள் குடும்பங்களில் நிறைந்திருக்க வாழ்த்துகிறோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் Susi Prabakaradoss அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள். செய்தியை கேட்பதற்கு முன் ஓர் இனிய பாடலை கேட்போமா?
பனித்தூவும் காலை நேரத்தில், குளிரான மார்கழி மாதத்தில், பனித்தூவும் காலை நேரத்தில், ஹோ குளிரான மார்கழி மாதத்தில், மண்ணுலகில் வந்ததித்தாரே என் மன்னவர் இயேசு, மண்ணுலகில் வந்துதித்தாரே, மண்ணுலகில் வந்ததித்தாரே என் மன்னவர் இயேசு, மண்ணுலகில் வந்துதித்தாரே. ஆலேலூயா, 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 ஆலேலூயா.
கர்த்தருக்கு புது பாட்டு பாடி நாம் ஆர்ப்பரிப்போம். கர்த்தருக்கு புது பாட்டு பாடி நாம் ஆர்ப்பரிப்போம். விண்ணுலக ராஜா வந்தாரே, தேவமைந்தனாய் மண்ணுலகை மீட்க வந்தாரே. விண்ணுலக ராஜா வந்தாரே, தேவமைந்தனாய் மண்ணுலகை மீட்க வந்தாரே. ஆலேலூயா, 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 ஆலேலூயா. எக்காலம் ஊதியே சங்கீதம் பாடிடுவோம். எக்காலம் ஊதியே சங்கீதம் பாடிடுவோம். உலகத்தின் ஒளியாய் வந்தாரே, நம் பாவம் போக்கி மனுவாழ்வை மீட்க வந்தாரே. உலகத்தின் ஒளியாய் வந்தாரே, நம் பாவம் போக்கி மனுவாழ்வை மீட்க வந்தாரே. ஆலேலூயா, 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 ஆலேலூயா. பனித்தூவும் காலை நேரத்தில், குளிரான மார்கழி மாதத்தில், பனித்தூவும் காலை நேரத்தில், குளிரான மார்கழி மாதத்தில், மண்ணுலகில் வந்ததைத்தாரே மன்னவர் இயேசு, மண்ணுலகில் வந்ததைத்தாரே. மண்ணுலகில் வந்ததைத்தாரே மன்னவர் இயேசு, மண்ணுலகில் வந்ததைத்தாரே. ஆலேலூயா, Alleluia, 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 Alleluia.
அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 9ஆம் அதிகாரம் 15. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் புண்ணிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் உங்களுக்காக எங்களால் இயன்று புரிந்து தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ண உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த கிறிஸ்மஸ் நற்செய்தி காலங்களிலே உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துதலை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அருமையானவர்களே, கிறிஸ்துவினுடைய ஈவுகளை பெற்று அனுபவிக்க ஆண்டவர் பலன் தருவாராக. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15 நீங்கள் கவனமாய் வாசித்து பாருங்கள். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே ஈவுகள் என்று போடவில்லை, அங்கே ஈவு என்று சொல்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய ஈவு யார் என்றால் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தான். தேவன் தன் சொந்த குமாரனையே நமக்கு தந்தார், அதுதான் பெரிய ஈவு. தேவன் தம்முடைய சொந்த குமாரனையே உங்களுக்கும் எனக்கு தந்தருளி இருப்பார். ஆனால் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? என் வாழ்க்கையிலே நான் கற்றுக்கொண்ட அனுபவிக்கிற உண்மை என்னவென்றால், உலகத்தின் எந்த ஈவு பரிசுகளை காட்டிலும் மிக உன்னதமான சிறந்தர நிலைத்திருக்கிற ஈவு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். ஆகவே இந்த ஆண்டவருக்காக எதையும் இழக்கலாம், எதையும் விட்டு கொடுக்கலாம், என்ன பாடுகளையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அந்த ஈவுக்கு இணை இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. இந்த நாளிலே இந்த திருமறை செய்தியை நான் ஆயத்தம் பண்ணும்போது என்னுடைய உள்ளத்திலே ஆவியானவர் தந்த ஒரு கருத்து என்ன? கிறிஸ்துமஸ் காலத்திலே நமக்கு வருகிற ஈவுகள் பரிசுகள் என்ன? இந்த பண்டிகை காலங்களிலே கணவன் மனைவிக்கு பரிசு கொடுப்பான், மனைவிக்கு கணவன் பரிசு கொடுக்கிறாள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கிறார்கள், முதிர்ந்த பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கொடுக்கிறார்கள். போதகர்களுக்கு, எங்களை போன்ற ஊழியர்களுக்கு அநேக விசுவாசிகள் இந்நாட்களிலே கிறிஸ்துமஸ் பரிசுகளை கொடுக்கிறார்கள். மிஷனரி ஸ்தாபனத்தில் பணி செய்கிற மிஷனரிகளுக்கு அநேகர் இந்த கிறிஸ்துமஸ் அன்பளிப்புகளை அவர்கள் கொடுப்பது உண்டு. ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் தேவை நிறைந்த மக்களுக்கும் அநேக பரிசுகளை கொடுப்பார்கள். இது பண்டிகை காலத்தினுடைய விசேஷித்த பரிசுகளாக சொல்ல வேண்டுமென்றால் தள்ளுபடி போல பலர் பேசுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து பிறந்ததினாலே என்னென்ன பரிசுகள் உண்டு, அந்த பரிசுகள் எப்படிப்பட்டது சொல்ல விரும்புகிறேன். சில வெளி தேசங்களில் நீங்கள் செல்வீர்கள் என்றால் நமக்கு அன்பளிப்பு கொடுப்பார்கள், கிஃப்ட் பாக்ஸ் கொடுப்பார்கள். ஆனால் வெளிநாட்டு மக்கள் அந்த இடத்திலே அவர்கள் முன்னாலே அந்த காரியத்தை உடைத்து பார்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். நம்முடைய இந்திய கலாச்சாரத்திலே பரிசு கொடுத்தால் வீட்டிலே போய் தான் அதை ரகசியமாய் உடைத்து பார்ப்பது உண்டு. ஆனால் ஆண்டவர் கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தபோது அவர் நமக்கு வைத்த ஒருவேளை பிரிக்காத, ஆங்கிலத்தில் சொல்ல அன்ரேப் என்று சொல்லலாம், அதாவது அந்த உடைக்காத பரிசுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது ஒரு காரியம் என்ன? கிறிஸ்து பிறந்ததினாலே நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய அல்லது நாம் அனுபவிக்காத ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் மகிழ்ச்சி அல்லது சந்தோஷம்தான். லூக்கா 2ஆம் அதிகாரம் 10 வாசித்து பாருங்கள். எல்லா மனிதருக்குரிய சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தி என்று தேவதூதன் சொல்கிறார். கிறிஸ்து பிறந்ததினாலே உலகத்திலே இழந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை நாம் திரும்ப பெறுகிறோம். உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் தான் அங்கே மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் தான் ஆனந்தம் கிடைக்கிறது. சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 4 சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆண்டவரிடத்தில் நான் ஒன்றே ஒன்றை கேட்டேன், அவருடைய சமூகத்திலே தங்கியிருந்து அவரை ஆராய்ச்சி பண்ண ஒரு மகிமை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை தேடுவதாக சங்கீதம் 27:4 அவர் குறிப்பிடுகிறார். அப்படியானால் கிறிஸ்து பிறந்ததினாலே நமக்கு வைக்கப்பட்ட ஒருவேளை திறக்காத ஒரு பரிசு என்னவென்றால் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம்தான். அருமையானவர்களே, சந்தோஷத்தை இழந்திருக்கிறீர்களா? அல்லது மகிழ்ச்சியை இழந்திருக்கிறீர்களா? அல்லது ஆனந்தத்தை இழந்தீர்களா? ஒரு காலத்திலே உங்களைப் போல மகிழ்ச்சியானவர்கள் யாருமே இல்லை. ஆனால் இப்போதை இரவும் பகலும் உங்கள் படுக்கையை கண்ணீரினால் நனைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காலத்திலே திருமணம் முடிப்பதற்கு முன்பாக ஆனந்தமாக துள்ளி திரிந்தீர்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை அடைபட்ட ஒரு வாழ்க்கை, கசந்து போன வாழ்க்கை, ஒருவேளை சிறைச்சாலையின் அனுபவத்தை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் செய்யாததை செய்தோம் என்று குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறீர்களா? சொல்லாததை சொன்னோம் என்று அநேகர் உங்களை குறித்து பகுடி பேசுகிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததினாலே நீங்கள் அனுபவிக்காத அல்லது திறந்து பார்க்காத ஒரு பரிசு என்னவென்றால் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷத்தை தருகிறார். சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 12 பார்த்தால் சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆண்டவரே உம்முடைய ரட்சணிய சந்தோஷத்தை என்னை திரும்பவும் தந்து. சங்கீதக்காரன் என்ன பாவ குழியிலே விழுந்தான் என்பது தெரியும். ஆனால் ஆண்டவரிடத்தில் திரும்பிய போது இரட்சணிய சந்தோஷத்தை தந்தார். இன்னைக்கு அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரையும் தன்னுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர் அதிகாரம் கொடுத்தார். அருமையானுள்ளே, இளைய குமாரன் சரித்திரம் உங்களுக்கு தெரியும், ஓமை உங்களுக்கு தெரியும். தகப்பனை விட்டு தூரமாய் ஆஸ்திகளை வாங்கி கொண்டு போனான். எல்லாவற்றையும் இழந்தான். குறைபடத் தொடங்கினான். பன்றிகளை மேய்க்கிற வேலை கிடைத்தது. பன்றியின் தவிடை சாப்பிட ஆசையாக இருந்தான். அதை அவனுக்கு ஒருவனும் கொடுக்கவில்லை. புத்தி தெளிகிறான். தன் தகப்பனை நினைத்து பார்க்கிறான். தன் தகப்பன் வீட்டிலே எவ்வளவு பூரணமான ஆகாரம் உண்டு, வேலைக்காரர் உண்டு. தகப்பனிடத்தில் போய், நான் பரத்துக்கு விரோதமாய் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என்னை குமாரனாக வைத்துக் கொள்ளாதிரும், என்னை உண்மையாகவே வேலைக்காரன் வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி தீர்மானித்து எழுந்து வருகிறான். தகப்பன் ஓடி சென்று அரவணைத்து அவனை ஏற்றுக்கொள்கிறான். அங்கே மகன் வாழ்விலே சந்தோஷம், தகப்பன் வாழ்விலே சந்தோஷம், அந்த வீட்டிலே மகிழ்ச்சி தாண்டவமாகிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அண்டையிலே வரும்போது நீங்கள் இதுவரையிலும் அனுபவிக்காத அல்லது புரிந்து கொள்ளாத அந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை அவர் தருகிறவராயிருக்கிறார். என் வாழ்க்கையில் அதை பெற்றேன், ஆகவே தான் அனுபவத்திலே சொல்கிறேன். ரெண்டாவதாக, பிரித்து பார்க்காத unwrap the gift of God's peace என்று சொல்லலாம். அதாவது தேவனுடைய சமாதானத்தை நான் சொல்கிறேன். முதலாவது மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் என்று சொன்னேன். ரெண்டாவது அது உண்மையாகவே தேவ சமாதானம். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பேர் என்ன? சமாதான பிரபு. ஏசாயா 9:6 வருகிறது. ஆகவே இன்றைக்கு அநேகர் மகிழ்ச்சியை காட்டிலும் சமாதானத்தை விரும்புகிறார்கள். ஏனென்றால் மகிழ்ச்சியை காட்டிலும் சமாதானம் கிடையாதா என்று அலைகிறார்கள். சமாதானத்துக்காக பலர் வீட்டை விட்டே மறைந்து விடுகிறார்கள், அல்ல ஓடி ஒளித்து கொள்கிறார்கள். சமாதானம் வராதா என்று பல இடங்களுக்கு அலைகிறார்கள். பலதை குடிக்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள், பல தப்பான இடத்துக்கு செல்கிறார்கள். சமாதானத்தை ரெண்டாக பிரிக்கலாம். நிரந்தரம் இல்லாத சமாதானம், நிரந்தரமான சமாதானம். இந்த நிரந்தரமான சமாதானம் ஆண்டவரிடத்தில்தான் வரும். சமாதானத்துக்குரிய விலைக்கிரயத்தை கிறிஸ்து கொடுத்தார். சமாதான பிரபு இடத்தில்தான் சமாதானம் வரும். ஒரு பணக்காரனிடத்தில்தான் பணம் வரும்.
ஒரு படிப்பாளி இடத்துல தான் படிப்பின் சிந்தனை வரும். அதே போல தான் இங்கே சமாதான பிரபு இடத்துல சமாதானம் வரும். அவர் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை, என்னுடைய சமாதானத்தையே தருகிறேன் என்கிறார். ஆண்டவரிடத்தில் உள்ள சமாதானத்தை நமக்கு தருகிறார். ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் இருப்பதினாலே உங்களுக்கு பிரச்சனை வராது என்று சொல்லவில்லை, வியாதி வராது என்று சொல்லவில்லை, துன்பங்கள் வராது என்று சொல்லவில்லை, நிந்தைகள் வராது என்று சொல்லவில்லை. இத்தனை இருந்தாலும் ஆண்டவர் கொடுத்த சமாதானத்திலே அதை கடந்து செல்லக்கூடிய மன வலிமையை பெறுவீர்கள். ஆகவே தான் இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் சமாதானத்தை அவர்கள் பசி போல தேடி அலைகிறார்கள். ஹங்கிரி ஃபார் பீஸ் என்று சொல்லலாம். பெர்ட்ரண்ட் ரசல் என்கிற ஒரு மனிதர், இவருக்கு ஆங்கிலத்திலே பீஸ் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்வார்கள். அதாவது சமாதானத்துக்காக செயல்படுகிற ஒரு திறன் உள்ளவர். ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார், சமாதானம் இல்லை. இரண்டாவது பெண்ணை திருமணம் முடித்தார், சமாதானம். மூன்றாவது பெண்ணையும் திருமணம் முடித்தார். கடைசியாக மரண படுக்கையில் இருக்கும்போது சொன்னார், அவர் ஒரு புஸ்தகம் எழுதினார், ஏன் நான் கிறிஸ்தவன் ஆகவில்லை என்று ஒரு புக் எழுதினார். அவர் ஒரு தெய்வ நம்பிக்கை இல்லாத ஒரு நாத்திக மனுஷன். அவர் மரிக்கும்போது சொன்னார், எல்லா இடங்களிலும் சமாதானத்தை தேடினேன், சமாதானம் கிடையாமல் போய்விட்டதே என்று சொல்லி மரித்து போனார். பாருங்கள், சமாதானத்துக்காக உழைத்தவர், பாடுபட்டவர், தன் வாழ்விலே சமாதானம் இல்லை. அருமையான சகோதர சகோதரிகளே, அநேக நண்பர்களோடு நான் பேசும்போது சொல்லியிருக்கிறார்கள், ஐயா இவ்வளவு பணத்தையும் எங்கேயாவது கொண்டு போடச் சொல்லுங்க, நான் போட்டு விடுகிறேன். சமாதானம் இல்லை, தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, தலை வெடிக்கிற வண்ணமாக வலி எடுக்கிறது, என்னுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை என்னை மிரட்டுகிறது, முதிர் வயது எப்படி இருக்குமோ என்று சொல்லி அல்லல் படுகிறேன், இந்த பாரத்திலிருந்து வெளியே வந்து விடுவேனோ? நான் அவர்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு ஆலோசனை, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் மகிழ்ச்சியை அவர் தரு வல்லமுள்ளவர், ரெண்டாவது சமாதானத்தை தருகிறவராயிருக்கிறார். மூன்றாவதாக, unwrap the gift of God's power. தேவனுடைய வல்லமை உண்மையாகவே நீங்கள் பிரித்து பார்க்காத ஒரு தேவனுடைய ஈவாக இருக்கிறது. லூக்கா 1:37 பாருங்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் சகல அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் கதவை திறந்தால் யாராலும் பூட்ட முடியாது, அவர் பூட்டினால் யாராலும் திறக்க முடியாது.
2 கால்களும் ஒரு கையும் விளங்காமல் கிடந்த என்னை ஆண்டவர் சுகப்படுத்தினார். மரண குழியை வரையிலும் 4 முறை நான் பயணம் செய்தேன். 4 முறை என்னை விடுவித்தார். இவ்வளவு நாட்கள் நான் ஜீவனோடு சுகத்தோடு வெற்றியோடு வாழ்வதற்கு காரணம் என்ன? என் வல்லமை அல்ல, என் ஆண்டவருடைய வல்லமை. ஆண்டவரால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? வேதத்தை வாசித்து பாருங்கள். கல்வாரி சிலுவை அண்டையிலே வந்து பாருங்கள். அவரை நோக்கி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். செங்கடலை ரெண்டாக பிரித்தவர் இன்று உயிரோடு இருக்கிறார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவர் உயிரோடு இருக்கிறார். 5 அப்பங்களை வைத்து 5000க்கு அதிகமான புருஷர்களுக்கு ஆகாரம் கொடுத்தவர் உயிரோடு இருக்கிறார். இதோ அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய வெறுமையான கல்லறை இருக்கிறது. மாற்றப்படாத மக்களை மாற்றுகிறார். அது மாற்றும் வல்லமை படைத்தவர். குறைவோடு இருக்கிற மக்களுடைய குறைவை நிறைவாக்குகிறார். அது நிறைவாக்கும் வல்லமை. அது குணப்படாத மனிதரை குணப்படுத்துகிறார். அது குணப்படுத்தும் ஒரு வல்லமையாக இருக்கிறது. சீரில்லாத காரியங்களை சீர்படுத்துகிறார். அவருக்கு சீர்படுத்தும் வல்லமை இருக்கிறது. புழுதியில் இருந்த நம்மை அவர் உயர்த்துகிறார். அவருக்கு உயர்த்தும் வல்லமை இருக்கிறது. நமக்காக நம்முடைய விரோதிகளிடத்தில் யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை தருகிறார். அவர் ஜெயம் கொடுக்கிற வல்லமை இருக்கிறது. ஆகவே இயேசுவின் நாமத்திற்கு பேய்களை அங்கே துரத்தும் வல்லமை உண்டு. இயேசுவின் நாமத்திற்கு வியாதியை சுகமாக்கும் வல்லமை உண்டு. இயேசுவின் நாமத்திற்கு வெற்றி கொடுக்கிற அங்கே வல்லமை உண்டு. இயேசுவின் நாமத்திற்கு நிந்தையை துடைக்கிற வல்லமை உண்டு. இயேசுவின் அந்த வல்லமையின் அதிகாரம் ஆண்டவருக்காக மடியும் பொழுது அந்த மரணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிற அந்த வல்லமை கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவானுடைய மரணத்தில் இதை பார்க்கிறோம். மகிழ்ச்சி ஒரு பிரித்து பார்க்காத தேவ ஈவு பரிசு என்று சொன்னேன். இரண்டாவது, தேவ சமாதானம் பிரித்து பார்க்காத ஒரு தேவனுடைய ஈவு பரிசு என்று சொன்னேன். மூன்றாவதாக, தேவனுடைய வல்லமை என்பது பிரித்து பார்க்காத தேவனுடைய ஒரு பரிசு என்று சொன்னேன். அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையிலே சொல்கிறேன், unwrap the gift of God's presence. ஆண்டவருடைய பிரசன்னம். பிரசன்னம் விளக்குகளினால் வராது, பாடல்களினால் வராது, ஆகாரத்தினால் வராது, அலங்கரிப்பினால் வராது. தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கு தேவனுடைய பிரசன்னம் இருக்கும். அப்படியான அருமையானவர்களே, தேவனுடைய பிரசன்னமே முக்கியமானது. அங்கே வேத வசனம் மிக தெளிவாக சொல்கிற இம்மானுவேலராக நம்மோடு கூட இருக்கிறார்.
தேவனுடைய பிரசன்னம் மிக முக்கியமான ஒரு காரியம். பழைய ஏற்பாட்டை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், மேகம் வந்தால் பிரசன்னம் வரும், அக்னி வந்தால் தேவ பிரசன்னம் வந்ததுக்கு அடையாளம். சில இடி முழக்கம் போல காரியங்கள் வந்தால் தேவ பிரசன்னத்துக்கு அடையாளம். பழைய ஏற்பாட்டில் தேவ பிரசன்னம் வந்து போகும். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்து வந்ததினாலே தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறது. தேவ வல்லமை, தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறது. யார் விலகினாலும் தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே ஆதாம் ஏவாள் ஏது இருந்தபோது தேவன் உலாவினார். அந்த பிரசன்னத்தை அவர்கள் அனுபவித்தார்கள். எப்போதும் பாவம் செய்த பொழுது பிரசன்னத்தை இழந்தார்கள். ஆனால் பாவத்துக்குரிய பலியாக, பாவ நிவிர்த்தி பண்ணுகிற ஜீவ பலியாய் கிறிஸ்து கொடுத்ததினாலே இன்றைக்கு தேவ பிரசன்னத்தை பெற்றிருக்கிறோம். அருமையானவர்களே, தேவ பிரசன்னத்தை இந்த பூமியிலும் அனுபவிக்கலாம். தேவ பிரசன்னத்தை மரணத்துக்கு பிற்பாடு அவரோடு வாழ்வதனால் அனுபவிக்கலாம். ஆகவே மகிழ்ச்சி அது தேவன் கொடுக்கிற ஒரு கிஃப்ட் என்று சொன்னேன். இரண்டாவதாக நான் சொன்னேன், உண்மையாகவே தேவனுடைய சமாதானம் தேவன் கொடுக்கிற கிஃப்ட் என்று சொன்னேன். மூன்றாவது தேவனுடைய வல்லமை என்று சொன்னேன். நான்காவது தேவனுடைய பிரசன்னம் என்று சொன்னேன். அருமையானவர்களே, ஒரு காலத்தில் நீங்கள் ஜெபிக்கும்போது தேவ பிரசன்னத்தை அனுபவித்தீர்கள். இப்போது எத்தனை பாட்டு பாடுகிறீர்கள், எவ்வளவு தேவ பிரசன்னத்தை இழந்திருக்கிறீர்கள். காரணம் என்ன? எங்கேயோ ஒரு இடத்திலே தெய்வத்தை விட்டு நீங்கள் தூரம் போய்விட்டீர்கள். ஆண்டவருடைய பெற்றோர்கள் ஆலயத்துக்கு சொல்கிறார்கள், தங்களுடைய குமாரன் தங்களோடு இருப்பார் என்று எண்ணிக்கொண்டே வருகிறார்கள். தேடினால் இல்லை. எங்கே இழக்கக்கூடாதோ அந்த தேவாலயத்திலே தெய்வத்தை இழந்து விட்டு வந்தார். அடிக்கடி நாம் எண்ணுகிறோம் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டு தப்பான ஒரு மதிப்பீடில் இருக்கிறோம். நன்றாக அலசி பார்த்தால் எப்போதோ எங்கேயோ எந்த சூழ்நிலையிலோ நாம் தெய்வத்தை விட்டு விலகி இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறோம். ஆகவே இழந்த தேவ பிரசனத்தை ஆண்டவர் கிறிஸ்து மூலமாய் தருகிறார். கடைசியாக தேவனுடைய purpose, unwrap the gift of God's purpose. ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற இன்னொரு என்னென்ன தேவனுடைய நோக்கம். பைத்தியக்காரர்களுக்கு தான் தேவனுடைய நோக்கம் தெரியாது. ஆனால் மனிதர்களுக்கு தேவனுடைய நோக்கம் தெரிய வேண்டும். அது கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்கும் கிறிஸ்துவோடு வாழ்க்கைகளுக்கும் கட்டாயம் தேவ நோக்கம் இருக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது என் வாழ்க்கையிலே ஜெபித்தேன், ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன? நம்ம அன்றாடக வாழ்க்கையிலே அநேக எலக்ட்ரிக்கல் பொருளை வாங்குகிறோம். வாங்கும் போதெல்லாம் ஒரு மேனுவல் புக்கு தருகிறார்கள், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்கு உருவாக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக இந்த உலகத்தில் வாழுகிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கு நம்ம கையில் ஒரு பெரிய மேனுவல் புக் இருக்கிறது. அது வேதபுஸ்தகம். இரவும் பகலும் வாசிப்பீர்கள் என்றால், ஜெபிப்பீர்கள் என்றால், ஆவியானுடைய ஒத்தாசையை தேடுவீர்கள் என்றால், ஆண்டவர் நமக்கு, எனக்கு, உங்களுக்கு தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6 எடுத்து வாசித்து பாருங்கள். யோவான் 7ஆம் அதிகாரம் 16 வாசித்து பாருங்கள். சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 15 வாசித்து பாருங்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28-29 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்கிறார், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். இதைத்தான் சவுல் ஆண்டவரிடத்தில் கேட்டான். ஆண்டவரே, என்னை குறித்து உம்முடைய திட்டம் என்ன, சித்தம் என்ன? ஆண்டவர் தன் திட்டத்தையும் சித்தத்தையும் வெளிப்படுத்தினார். ஒருவேளை ஆண்டவர் நேரடியாய் உங்களுக்கு அதை வெளிப்படுத்தலாம், அல்லது ஆண்டவர் திருமறை செய்தி வழியாக வெளிப்படுத்தலாம், அல்லது முழு பரிசுத்தமான வேதாகமத்தின் வழியாக தன் திட்டத்தை நோக்கத்தை வெளிப்படுத்தலாம். ஆகவே 5 விதமான, அதாவது அந்த பரிசு பொருட்களை திறக்காத 5 காரியம் இருக்கிறது. மகிழ்ச்சி, சமாதானம், தேவ வல்லமை, தேவ பிரசனம், தேவ நோக்கம். இந்த ஐந்தோடு ஆண்டவர் உங்களோடு முன்னாலே தன்னுடைய வார்த்தை மூலமாய் நிற்கிறார். ஆண்டவரே, இந்த ஐந்தை நான் அனுபவிக்க பலந்தார். ஜெபியுங்கள், நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, எங்களுக்கு நீ வைத்திருக்கிற ஒரு பெரிய கிஃப்ட், பரிசு நீர்தான். உமக்குள்ள இந்த 5 காரியம் இருக்கிறது என்பதை வசனத்தில் படித்தோம். மகிழ்ச்சி, வல்லமை, தேவ பிரசனம், ஆண்டவரே தேவனுடைய நோக்கம், இதையெல்லாம் அனுபவிக்க எங்களுக்கு பலந்தார். எங்கள் வாழ்க்கையிலே இதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அனுபவிக்க முடியாத, அதை சுதந்திரிக்க முடியாத பல தவறுகள் எங்கள் வாழ்வில் இருக்கலாம். எங்களை மன்னியும். இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே மகிழ்ச்சியை தாரும், சமாதானத்தை தாரும், வல்லமையை தாரும், நோக்கத்தை தாரும், உம்முடைய பிரசனத்தை தாரும் என்று யாரெல்லாம் அந்த செய்தியின் முடிவிலே ஜெபிக்கிறார்களோ அவர்களை தொட்டு பலப்படுத்தும். அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
நாம் ஒருமித்து செய்யும் தேவ ஊழியம். இவ்வூழியத்தை தங்கள் காணிக்கையினாலும் ஜெபத்தினாலும் தாங்கும் அன்பர்களை விசுவாச பங்காளர் என அழைக்கிறோம். தேவன் உங்களை ஏவுவாரானால் சத்தியவசன விசுவாச பங்காளர் குடும்பத்தில் இணைந்து இவ்வூழியத்தை தாங்க அன்பாய் அழைக்கிறோம். விசுவாச பங்காளர் குடும்பத்தில் இணைந்து இவ்வூழியத்தை தாங்கும் அன்பர்களுக்கு எமது வெளியீடுகள் அனைத்தையும் தவறாமல் அனுப்பி வைப்போம்.
Sathiyavasanam தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: Sathiyavasanam, 21 Venkatraman தெரு, கமலா 2வது சாலை, Chinnachokkikulam, Madurai 625002, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 0452-2532316. கைபேசி எண் 9442532316. எமது இமெயில் முகவரி info@sathiyavasanam.in.